இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகனின் அன்பான வணக்கங்கள். நாம் தற்பொழுது நடபைரவி என்ற தாயராகத்தின் வரக்கூடிய Hindolam என்ற Ragam பற்றி பார்த்து வருகின்றோம். இதனில் கடந்த எபிசோடில் பக்தி பாடல்களும் Cinema படங்களில் வந்த பக்தி மார்க்கமான பாடல்களையும் நமக்கு இனிமையை தரக்கூடியனவாக அறிந்தவற்றை தொகுத்து பார்த்தோம். அவ்வாறாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் தொட்டு எழுபதுகள் வரையில் இவ்வாறாக பக்தி சாராத இனிமையான பாடல்கள் நமக்கு தெரிந்தவற்றை இனிமை கண்டறிவதற்காக தொகுத்து பார்ப்போம். அவைகள் இனிமையான ருசியை காட்டக்கூடியனவாக உள்ளன. இதனில் குறிப்பிட வேண்டியது, நாம் இந்த ராகத்திற்கான ஸ்வரங்களாக தெரிந்து வைத்துள்ள சகம தனிச என்ற இந்த ஸ்வரங்களை மட்டும் உள்ளடக்கிய பாடல்களாக தற்பொழுது தொகு தொகுக்கின்றோம். ஒரு சில பாடல்கள் இந்த ராகத்திற்கு அல்லாத பஞ்சமத்தையோ சிறிய தெய்வத்தையோ கொண்டிருப்பதாக வந்திருக்கும் என்று அம்மாதிரி பாடல்கள் இங்கு எடுத்துக்கொள்ளவில்லை. ஆகவே பெரும் ஒரு சில பாடல்கள் அங்கு ஒதுக்கப்பட்டு விட்டன. இவ்வாறாக பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்துகள் தொட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வரையில் ஒரு ஆறு ஏழு ஐந்தாறு பாடல்கள் ஏழு பாடல்கள் என்பதனை நாம் இனிமை கருதி தொகுத்துள்ளோம். அந்த இனிமை நாம் ஸ்வரங்கள் ஆரோகணம் ஆரோகணம் சொல்லும்போது என்ன இனிமை தந்தனவோ அவற்றை அப்படியே கொண்டிருப்பனவற்றை நாம் தெளிவாக தெரிகின்றோம். ஆகவே தற்பொழுது இந்த பாடல்களை நமது கீபோர்டின் வாயிலாக இசைத்து பார்ப்போம். இது ஒரு வகையான இனிமையை தரக்கூடியனவாகத்தான் உள்ளது. இது பற்றி மேலும் நாம் கீபோர்டுக்கு சென்று பார்ப்போம். முதலாவதாக அனார்கலி என்ற படத்தில் கண்டசாலா ஜிக்கி பாடிய பாடல் ராஜசேகரா என்மேல் மோடி செய்யலாகுமா என்ற பாடலை பார்ப்போம். அடுத்து மாணாளனே மங்கையின் பாக்கியம் என்ற படத்தில் சுசிலா பாடிய அழைக்காதே நினைக்காதே என்ற பாடல். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அடுத்த வீட்டு பெண் என்ற படத்தில் சீர்காழி கோவிந்தராஜன் பாடிய பாடல் என்னை விட்டு ஓடிப்போ கண்களும் கவி பாடுதே, சாரி கவி கண்களும் கவி பாடுதே என்ற பாடல் அடுத்த வீட்டு பெண் என்ற படத்தில்.
அடுத்து குமுதம் என்ற படத்தில் சீர்காழி கோவிந்தராஜன் பி சுசீலா பாடிய என்னை விட்டு ஓடிப்போக முடியுமா என்ற பாடல். அடுத்து கர்ணன் என்ற படத்தில் சீர்காழி கோவிந்தராஜன் மற்றும் பல பேர் பாடிய பாடல் மழை கொடுக்கும் கொடையும் ஒரு இரண்டு மாதம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் இப்படியும் ஒரு பெண் என்ற படத்தில் பி பானுமதி அம்மா இசையமைத்து பாடிய பாடல் நானே ராதே கண்ணா என்ற பாடல் கோபாலா. அடுத்து எழுபத்தைந்தில் கல்யாணமாம் கல்யாணம் என்ற படத்தில் விஜயபாஸ்கர் இசையில் இளமை நாட்டிய சாலை என்ற பாடல் இனிமையான பாடலாக அமைந்திருந்தது. அது பார்ப்போம்.
அடுத்து எழுபத்தி எட்டில் கிழக்கே போகும் ரயில் என்ற படத்தில் பூவரசம்பு பூத்தாசி என்ற பாடல். அன்பர்களே, நாம் இங்கு பார்த்த ஒரு எட்டு பாடல்கள் வெவ்வேறு காலகட்டத்தில் வந்தவை. இனிமை கருதி அவற்றை எளிமையாக நாம் இசைத்து பார்ப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று இது பட்டியலில் எடுத்துக்கொள்ளப்பட்டன. இங்கு நாம் எடுத்துக்கொண்ட பாடல்கள் அனைத்தும் தெளிவான ஸ்வரங்களை பின்பற்றுவதை நாம் அறிகின்றோம். இவ்வாறாக பார்க்கும்போது இது மாதிரி இன்னும் அடுத்த கட்டத்தில் எண்பதில் வந்த பாடல்களை சில பாடல்களை பார்ப்போம். அது எண்பதுக்கு பிறகு என்று வரும்போது பெரும்பாலான பாடல்கள் இளையராஜா அவர்கள் இசையில் அமைந்திருப்பதாக வருகின்றன. ஒன்று ரெண்டு பாடல்கள் எக்ஸப்ஷனல். இம்மாதிரியாக பார்க்கும்போது இந்த சகமதனிசா என்ற ஸ்வரங்களை ஆரோகண அவரோகண கொண்ட இந்த Hindolam என்பது மிக இனிமையான பாடல்களை தாங்கியுள்ளது. ஆகவே அடுத்த கட்டமாக நாம் எண்பதுகளில் வந்த பாடல்களை பற்றி பட்டியல் எடுத்து பார்ப்போம். ஆகவே அன்பர்கள் இம்மாதிரியான இனிமையான பாடல்களை தொகுப்பதில் அதன் ருசியை உணர்வதில் பங்கெடுத்துக் கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் சுயமான தேடலில் இசையை பற்றி தெரிந்து கொள்வதில் ஆர்வத்தினால் இந்த முயற்சியை மேற்கொள்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது முதலிலிருந்தே சொல்லுகின்றோம். நாம் ஒரு பண்பட்ட இசை கருவி உபயோகிப்பாளர் கிடையாது. இப்பொழுதுதான் பழகுகின்றோம், சுயமாக தேடுகின்றோம். ஆகவே அன்பர்கள் இதுக்கு ஆதரவாக இருந்து வெவ்வேறு ராகங்கள் எனும் அநேக பாடல்கள் வெவ்வேறு ராகங்களை தாய் ராகமாக சேய ராகமாக எத்தனை வருகின்றன, எங்கு வருகின்றன என்பது பற்றியெல்லாம் நாம் பார்ப்போம். ஆகவே அடுத்த கட்டத்தில் எண்பதுகளில் வந்த ஹிந்தோள ராக பாடல்களை பற்றி தொகுப்பினை பட்டியலை எடுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.